கொண்ட நாடு தென்பாண்டி மண்டலத்தில் மதுரை ராமநாதபுரம் திருச்சி தஞ்சை மாவட்டங்களிடையே தலை நிமிர்ந்த சிவகங்கை இதுதான் பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ராமநாதபுரத்தை ஆண்டவர் விஜயசேதுபதி அந்த மாவீரனின் மகள் அகிலாண்டேஸ்வரி நாச்சியார் நாலு கோட்டை சசிவர்மத்தேவர் என்பாருக்கு நாச்சியார் மனமுடிக்கப்பட்டார் ராமநாதபுரம் சீமையை ஐந்து பங்காக பிரித்து இரண்டு பங்கை சிவகங்கை சீமையாக்கி மகளுக்கு அளித்தார் விஜயசேதுபதி அவர்களுக்கு பிறகு சசிவர்ணத்தேவரின் மகன் முத்துவடகத்தேவர் பதவிக்கு வந்தார் அவரது பத்தினி வரலாறு புகழ்பாடும் வேலுநாச்சியார் ஆதிக்க வெறிபிடித்து ஆட்காட்ட நவாப்பினால் முத்துவடகத்தேவர் காளையார் கோவிலிலே கொல்லப்பட்டார் வீரராணி வேலுநாச்சி தானே தளபதிகள் மருது பாண்டியரோடு கும்பினி நவாப் கூட்டு படையை எதிர்த்து போரிட்டார் வடநாட்டில் ஒருவித்தார் வேலனாச்சி எனினும் ஆயுத குறைவால் தோற்றார் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றினார்கள் மருது பாண்டியரை அரசர்களாக்கிவிட்டு ராணி வேலநாச்சியார் மறைந்தார் அதன் பிறகுதான்